வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நம்மளோட குளத்துலேருந்து தண்ணி இப்போ திறந்து விட்டுருக்காங்க. அதனால் வந்து ஓடிக்கொண்டு ஒரே வெயிலாக இருக்குது. ஐயோ, நேற்று என்ன மாதிரி இருந்த ஒரு குளிர்மையாக ஒரு நுவரேலியா மாதிரி இருந்த இடம் உண்டாகி பார்த்தா இப்படி கிடக்கு. ஆ
அது ரெண்டு பேர் பிடிச்ச அந்த பிடிக்கிறாங்க.
பாருங்க, இரணமோட பிடிக்கப்பட்ட மீன்கள் ஒரு கிலோ எழுநூறுவா. இனித்தான் வந்து மக்கள் வருவாங்க, சரிதானே? பின்னேரமாக தான் மக்கள் கூட்டம்.
வந்து ஒரு ரோட்டை வந்து உடைச்சி.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணை மடு குளம். இரணை மடு குளம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு தான் பார்க்க வந்தாங்க. நேற்றைய தினம் வந்தாங்க. நேற்றைய தினம் வந்து அம்மா அப்படி இருந்ததுன்னா இந்த இடமே எப்படி நேற்று இல்லை, சாரி சனிக்கிழமை வந்தாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை வரல. எப்படி இருந்த இடம், என்ன மாதிரி தண்ணி அடித்து எப்படி இருந்த இது இப்போ வந்து எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம், சரிதானே? இப்போ வந்து இங்கே இந்த பகுதி, இந்த பின்னுக்கு இருக்கிற பகுதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூழ்கி இருந்த பகுதி, சரியா? இப்போ பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது இரணமடு குளம்னு தான் பார்க்கணும். இப்போ எப்படி இருக்குது? இல்லை சும்மா தான் இருக்குது, அமைதியாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க, தண்ணியெல்லாம் இல்லை, அப்படி நார்மலாக அமைதியாக ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ இரணமடு குளம் எப்படி இருக்குது, மீன்கள் எல்லாம் பிடிக்கிறாங்களா, என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இதுதான் இரணை மடு குளத்தின் நுழை வாயில். இரணை மடு நீர் பாசன குளம் வந்து இதுலேயே போட்டிருப்பாங்க, சரிதானே? இதுக்குள்ளால தான் நாங்கள் இப்போ உள்ளே போகணும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த பாருங்க, இரணமடு குளத்தின் வான் கதவுகள் ஓரளவுக்கு திறந்து விடப்பட்டு தான் இருக்குது பாருங்க. ஓரளவுக்கு இந்த இரணமடு குளத்தின் வான் கதவுகள் திறந்து விட்டுருக்கு. தண்ணி ஓடிக்கொண்டாண்டு கொண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இந்த பக்கத்தில் எட்டு இருக்குது. எல்லாம் பதினாலு கதவுகள் இருக்குன்னு சொன்னாங்க. கொஞ்சம் பாருங்கள், நடுவுலையும் இருக்குது. நடுவில் அது ஓட்டோமேட்டிக்காகவே அந்த அளவுக்கு மிஞ்சி வந்துன்னு சொன்னால் தண்ணி வரும், சரிதானே? இஞ்சால வந்து கதவுகள் திறந்து விடுறது. இப்போ பாருங்கள் போய்கொண்டிருக்கோம். ஆனால் மீன் பிடியில் ஒரு தரம் ஈடுபடையில, ஒரு தரக்குமே அனுமதி கொடுக்கல. முந்தி இதுக்குள்ளே நிற்பாங்க. ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்குது. பயங்கர வெயிலாக இருக்குது. நேற்று எப்படி இருந்தது அம்மா, மழை முறை குளிருமா, இன்றைக்கு வெயிலண்டா அப்படி இருக்குது, மாறி போயிருக்கு. இங்கே பாருங்க. ஆனால் தண்ணி திறந்து விட்டுருக்கிறபடியால் ஓடிக்கொண்டான் இருக்கு பாருங்க. இப்போ தண்ணி ஓடிக்கொண்டான் இருக்கு. நாங்கள் அந்த பகுதிக்கு போவோம். அங்கால தான் மென்ன இந்த பாருங்கள், இந்த வானங்கள் வந்து இருக்கும். அந்த பகுதியில் வந்தால் மீன்கள் பிடிச்சி நிறைய விற்று கொண்டிருப்பாங்க, பிடிப்பாங்க. வாங்க அப்படி போய் பார்ப்போம். இரணம குளத்தை இந்த பக்கத்தால் அப்படி பார்த்துட்டு வாங்க. இந்த பாருங்க, இதில் இப்போ திறந்து விட்டுருக்கிறபடியாக மீன்கள் வெறும் நல்ல மீன்களை ஒரு தரம் பிடிக்க அனுமதி கொடுக்கல போலோட எண்ணம். இதை பூட்டின பிறகு தான் இந்த இடமெல்லாம் நின்று பிடிப்பாங்க. நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற இடமெல்லாம் பாருங்க. இரணமடு குளம் இப்போ இப்படி தான் இருக்குது. தண்ணி சொரண்டு வந்து கொண்டே இருக்குது.
பார்த்தீங்களா? ஒரே வெயிலாக இருக்குது. ஐயோ, நேற்று என்ன மாதிரி இருந்த ஒரு குளிர்மையாக ஒரு நுவரேலியா மாதிரி இருந்த இடம் உண்டாகி பார்த்தா இப்படி கிடக்கு பாருங்க. மீன் போகிறது தெரியுதா? இல்லை, தண்ணி வந்து இந்த கலரில் இருக்கிறபடியான மீன் போகிற இடம் தெரியலை. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அந்த பகுதியில் நின்று மீன் பிடிச்சி நிற்கிறாங்க பாருங்க. அந்த அந்த பகுதியில் மீன் பிடி. அப்போ நாங்கள் இதால் தான் போகணும். முடிஞ்சால் அந்த பகுதிக்கு போவோம். சரியா? இப்போ நாங்கள் இந்த பகுதியில் போய் பார்ப்போம். இந்த பகுதி சரியா? இங்கே பாருங்க எப்படி இருக்குது. இங்கே பாருங்க, விலை போட்டிருக்கிறதெல்லாம் தெரியுது பாருங்க. அதில் எவ்வளோ தண்ணியப்பா பார்த்தீங்களா? இப்போ அமைதியாக தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இது வந்து எனக்கு தெரியும், இப்போ அமைதியாக தான் இருக்குண்டு. எப்படி இருக்குன்றது தான் நான் நம்ம பார்க்க வந்தேன். சரி தானே? நேற்று முந்தினாதெல்லாம் இந்த வாகனங்கள் போகிறதுக்கு அனுமதி இல்லை. இப்போ தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக அதுக்காக போகுது பாருங்க. அடே போன விழுத்திடாதேடா. இங்கே பாருங்க.
யூடியூப்லயே போடுவீங்க.
ஆமாடா, ஏன்டா என்ன கீழே சார் எங்கே என்ன மீன் பிடிக்க இல்லையா ஒரு தரம்?
பிடிச்சாங்க.
எங்கே?
இதுல இருந்து பிடிச்சிட்டு அது ரெண்டு பேர் பிடிச்சி அந்த பிடிக்கிறாங்க.
ஆ இல்லை, இதுக்குள்ள இறங்கி பிடிப்பாங்கல்ல?
இறங்கி தண்ணி குறையணும்.
அப்படியா? ஆ ரைட். இப்போ இதுக்குள்ள மீன் பிறந்தானே என்ன?
ஓ மாடு
ஆ அப்படி இதை பொடியன்னு சொல்கிறேன், இறங்கி பிடிக்கணுமா? நீ பிடிக்கிறனியா?
இல்ல, எங்களோட அப்பாக்கள் பிடிக்கிறது.
அப்பாக்கள் குளம் பார்த்துட்டு மக்கள் வரையும் பாருங்க. இது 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 எங்கே குளம் பார்க்க தானே போகிறாங்க இந்த பக்கத்தால்?
இந்த பக்கத்துல பார்த்துட்டு திரும்பி போறாங்க இங்கால.
ஆ ஐயா என்ன வணக்கம்.
வணக்கம்.
குளத்துக்கு வந்தால் உங்களை காணலாம் போலடா. என்ன
இந்த தான் நானும் வரேன்.
அப்படியா?
இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முதல் வந்தேன். அப்போ ஆக்களோட தானே உள்ள விடையில.
இது போன முறை இதெல்லாம் மீன் பிடிக்க நின்றாங்களே, இந்த இது உள்ளுக்கு நின்று ஏன் பிடிக்கல? என்ன ஆ தண்ணி குறையணும் மாமா.
ஓ தண்ணி புரோயம் இப்போ கொஞ்சம் ஆபத்தான கட்டத்தில் தான் இருக்குது.
என்ன ஆகுது?
அங்கால அந்த அதையும் அதையும் போய் உடைச்சிருக்கு பார்த்துறீங்களா?
இல்லையோ அந்த கலிங்கன்றது எங்கே கிடக்கு?
கலிங்கல் தொகுதியை முதலாவது கலிங்கல்
அங்கேயோ?
அதால் ரோட்டால போங்க.
ஆ
அதால் வந்து என்ன மீன் பிடிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ரோட்டை வந்து உடைச்சி, அதாவது கலிங்கல் தவு கலிங்கல் தவிய மேவி.
உடைச்சி பாஞ்சது என்ன? இன்றைக்கு தான் குளம் பார்க்குறது விட்டுருக்குறாங்க. அதனால் இனித்தான் சனம் வரும். இது ஒரு பெரிய ஒரு இதாக வருமேன்னு சொன்னால் மீன்கள் எல்லாம் பிடிச்சி இப்படி மாங்காய், சோளம், ஐஸ்கிரீம், கச்சான் அப்படின்னு எல்லா கடையிலுமே இருக்குது. சரிதானே? இப்போ நாங்களும் பண்ணி சாப்பிடலாம். முதல்ல மீன் பிடிக்கிறத மீனை பார்ப்போம். சரியா? இரணமடுக்கு வந்துட்டு மீனை பார்க்க டீக்கு என்ன செய்கிற? ஆ என்ன மாதிரி ஐங்கரன் ஐஸ்கிரீம் பார்த்துட்டு வரட்டா? பார்த்துட்டு வரட்டா? யாரும் அப்படி நல்லம்மா.
தெரிஞ்சண்ணே இப்போ இருக்க குளத்தில் அங்கால சைட்டில் மீன் பிடிக்கிறாங்களாம். இங்கே நூடுல்ஸும் இருக்குது பாருங்கள். நூடுல்ஸ் இருநூற்றி ஐம்பது ரூபா. இங்கால மாம்பழம், சோளம் எல்லாமே இருக்குது. இனித்தான் இப்போ வந்து ஒரு ரெண்டரை மணி இருக்கும். இனித்தான் வந்து மக்கள் வருவாங்க. சரிதானே? பின்னேரமாக தான் மக்கள் கூட்டம் அதிகம் வரும். போய் பார்ப்போம். அந்த கதவு வந்து பூட்டினா தானே மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க. சரி, அப்போ தான் மீனும் அதிகமாக பிடிபடுமா. இதில் அன்னாரா தூண்டில் போட்டுட்டு இருக்கிறார். அப்படியே இருக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்க, இந்த பகுதியில் ஃபுல்லாக மீன் பிடிக்கலாம். எப்படி இருக்குது? இதுதான் நாங்கள் இரணை மடு குளம். ஓகே, என்ன மீன் பிடிக்கிற மாதிரி தெரியலை. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அந்த பகுதி தான் போய் மீன் பிடிக்கிறது இல்லைன்னா பார்க்கணும். போய் பார்ப்போமா? இங்கே பாருங்க, இந்த தண்ணி நேற்று முந்தினாதில் இந்த பக்கம்லாம் அடி அடியாக நிறைச்சி தள்ளி இருக்கும். பார்த்தீங்களா? இங்கே அடிச்சு தள்ளிக்கொண்டு தண்ணி போயிருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்தா இதை நார்மலாக இருக்கிற மாதிரி கிடக்கும். பாருங்க, இதுக்குள்ளெல்லாம் இப்படி இறைச்சிட்டு பாருங்க. பார்த்தீங்களா? சரி, இப்போ மீன் பிடிக்கிறாங்களா? இல்லை, மீன் ஒன்றும் இல்லை. இப்போ வந்ததுக்கு மீனை பார்க்கலாம் போல தான் இருக்குது. சரி உறவுகளே, ஒரு குளத்தை இருக்கா பாப்போம் பண்ண தான் வந்தேன்னா அதை அப்படியே உங்களுக்கு காட்ட வேண்டியிருக்கு, காட்டியிருக்கு. இப்போ இன்னும் காட்ட முடிஞ்சால் காட்டுறேன். சரி தானே? மீன் ஒன்றையும் காணலையே. மீன் பிடிக்கிறதுக்கான நாட்கள் ரெடி ஆகிட்டோம். சரிதானே? இப்போ இதில் தான் வந்து இப்போ மீன் பிடிக்க போயினோம். பார்ப்போம் என்னென்ன மீன்கள் வருதுன்றதை. பெரிய பெரிய மீன்கள் வருதானே. கொஞ்சம் இந்த கூடுகளுக்குள்ள எல்லாம் மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. இங்கே உயிரோட நிற்க பாருங்கள். விலை போட்டுக்கணான்னு இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு மீனுமே அம்படியில் பாருங்கள். இந்த அண்ணா அடுத்த அண்ணா விலை போட்டுட்டார். இந்த இந்த அண்ணா அடுத்த அண்ணா வீசுறார். அப்படியே ஒரு பெட்டிய ஒரு மீன் வரட்டுமா, செம்மையாக வீசி இருக்கிற. அது பாருங்கள், இந்த கூட்டுக்குள்ளே மீனை பிடிச்சிட்டு கொண்டு வர போய் பார்ப்போம் அங்கே கிட்ட. பார்த்தீங்களா? ஆ, நானும் ஒரு விலையை கொண்டு தான் போட்டு பிடிச்சிருக்கேன். இந்த குளத்துலேருந்து திறந்து விட்ட நீர் வந்து பாருங்க, அப்படியே வெளியேறுற பகுதி தான் இது. பாருங்க, இரணமோட பிடிக்கப்பட்ட மீன்கள் ஒரு கிலோ எழுநூறுவா.
எங்க கேளுங்க, எல்லாம் அங்கிட்ட கேளுங்க, யாரு வாங்க.
ரெண்டு மீன் ஒன்றரை கிலோ பாருங்க.